வணக்கம். லீ போதி தர்மர் டெம்பிள் அண்ட் ட்ரஸ்ட் மற்றும் அகில இந்திய தமிழ்நாடு ஆன்மீக மற்றும் மாந்திரீகம் பயிற்சி மற்றும் சிகிச்சை மையத்தோட ட்ரஸ்டி பேசுகிறேன் நான். ஆக்சுவலி இந்த சிலையை பற்றி நிறைய பேருக்கு தெரியுமா கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஜக்கம்மான்னு சொல்லுவாங்க. முக்காலத்தும் அரிய மாற்றிலும் திவ்ய தேச காட்சிகளும் தூரத்து காட்சிகளுக்கு உண்டான தெய்வம் இது. இந்த தெய்வத்தை வணங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை இந்த சிலையை வந்து நம்ம வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களே, குடுகுடுக்காரன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் பேச சொல்ல. இதை அவங்களுக்கு நன்கொடையாக நம்ம கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு இதை கொடுக்குறோம். பட் கோவில் கட்டுற அளவுக்கு அவங்ககிட்ட பணம்லாம் எல்லாம் கிடையாது. யாரால் முடிஞ்சால் இந்த ட்ரஸ்டி நம்பருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரோ ஏதோ பண்ணலாம். இல்லை உங்களோட ஐடியா இருந்தால் கூட எதுனா சொல்லுங்கள், நம்ம ஒரு யூஸாக இருக்கும். முதல்ல அவங்க பல நூற்றாண்டுகளாக இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு சிலையே கிடையாது. அதை வணங்கக்கூடிய தெய்வத்தை அந்த பாக்கியத்தை நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கு. நன்றி.